வணக்கம் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன் நான் ரேக்கீலர் கவிதா இப்போ வந்து வேதாத்திரி மகர்ஷியோட உடல் தளர்த்தர் பற்றி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன் இதை வந்து நீங்கள் தூங்கிறதுக்கு முன்னாடி பார்க்குறது ரொம்ப நல்லது நல்ல தூக்கம் வரும் நம்மளுக்கு கிடைச்ச மிகப்பெரிய சொத்தே நம்ம உடம்பு தான் நமக்கு அது இலவசமாக கிடச்சதுனால அதோட அருமை நமக்கு தெரியறதில்ல நம்ம வந்து அந்த உறுப்புகளை நம்ம நினைக்க நினைக்க அது வந்து தன்னைத்தானே இன்னும் ஆரோக்கியமாக ஆக்கிக்கும் இதோடு சேர்த்து அவர் வேதாத்திரி மகரிஷி சொல்லும் போதெல்லாம் நீங்கள் நன்றின்னு அந்த உறுப்புக்கு சொல்லும்போது அது இன்னும் உங்களுக்கு நல்ல விதமாக வேலை செய்யும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உடல்நலம் நீளா நிறை செல்வம் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் பயிற்சி கொடுக்க இந்த உடல் பருவுகளுக்குள்ளாக நுண்ணுடல் என்ற சூக்கு உடல் ஓடிக்கொண்டிருக்கிறது சுழந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு அது அந்த சுழற்சியினால அலை வீசிக் கொண்டிருக்கிறது அதுதான் உடல் முழுவதும் கலந்த ஆற்றலாக பரவி அதன் சுழற்சியிலே கருமையத்தை அமைத்துக் கொண்டு அது உடல் முழுவதும் பரவி உடல் இயக்கமாகவும் மன இயக்கமாகவும் நடந்து வருகிறது அதுக்காக மன என்ற ஜீவகாந்தாலையை கொண்டு ஒவ்வொரு இடத்திலையும் அதே காந்த சக்தியை செலுத்தினா அங்கே உள்ள குறைபாடு நீங்கிவிடும் அந்த முறைதான் இப்போ ரிலாக்சேஷன்ல நாம் கையாளுடோம் ஒரு டேங்க்ல இருந்து குழாய் இருக்குது அந்த குழாயை திருப்பினா தண்ணி வருது அது போல மனம் என்ற எந்த இடத்துல செலுத்தினாலும் ஜீவகாந்த சக்தி அங்கேதான் போய் அதை நிலைக்கும் அதுபோல உடல் முழுவதும் ஜீவகாந்த சக்திய எல்லா செல்களுக்கும் செலுத்தி நிறைவு செய்யப்போம் அதற்கு உடலை தளர்ச்சியா வச்சுக்கணும் ரிலாக்ஸ் யுவர் மைண்ட் ரிலாக்ஸ் யுவர் பாடி உடல் முழுவதும் விட்டு கொண்டீங்க உடல் முழுவதும் விட்டு கொண்டீங்க மனதையும் தளர விட்டு கொண்டீங்க இப்போ மனத்தால ரெண்டு பாதங்களையும் இரண்டு பாதங்களையும் அப்படியே விடுங்க அங்கேயே மனதை நினைச்சு விடுங்க இப்போ ரெண்டு பாதங்களுக்கும் ஓய்வு பாதங்களுக்கு மேலாக முழங்கால் வரையில உள்ள கால்களில் செலுத்துங்க இரண்டு கால்களையும் நினைக்கிறீங்க இங்க வெப்ப ஓட்டம் காத்தோட்டம் உயிரோட்டம் காந்த ஓட்டம் இவைகள் எல்லாம் நல்ல முறையில அமைந்து இயங்குகின்றன செல்களும் ஒழுங்காக செய்யப்பட்டன ஆரோக்கியமாக விட்டது கால்களுக்கு ஓய்வு கொடுங்க இரண்டு கால்களும் போதிய ஓய்வு பெற்றுவிட்டன மனதின் மூலமாக காந்த ஆற்றலை முழங்காலுக்கு செலுத்துகிறீர்கள் ஓய்வு கொடுங்க ஓட்டம் வெப்ப ஓட்டம் காத்தோட்டம் உயிரோட்டம் காந்த ஓட்டம் இவைகள் நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன முழங்காலில் உள்ள செலவுகள் நல்ல ஆற்றல் பெறுகின்றன ஊக்கம் பெறுகின்றன போதிய ஆற்றல் பெற்றுவிட்டது ரெண்டு முழங்காலும் இப்போ அப்படியே ஓய்வு கொடுத்து அங்கேயே மனதை செலுத்துங்க சடைகள் மீறும் மனம் செலுத்துங்க ரிலாக்ஸ் நல்ல ஓய்வு எடுக்கணும் நல்ல தவற விடுங்க வயிற்றனுடைய அடிவாகம் முழுவதிலும் உங்களுடைய காந்தாத்தலை செலுத்துறீங்க மனதின் மூலமாக வெப்ப ஓட்டம் காற்றோட்டம் காந்த ஓட்டம் இந்த ஓட்டங்கள் எல்லாம் நன்றாக அமைந்து எல்லா செயல்களும் சீரமைக்கப்படுகின்றன போதிய பெறுகின்றீர்கள் எல்லா உறுப்புகளிலையும் அப்படியே ஓய்வு கொடுங்க ஓய்வு செலுத்துகிறீர்கள் அந்த உறுப்புகளை எல்லாம் உணர்றீங்க வயிற்றிலையும் வயிற்றுக்குள்ளாக உள்ள எல்லா உறுப்புகளையும் ரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்றோட்டம் உயிரோட்டம் காந்த ஓட்டம் எல்லாம் நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன எல்லா செயல்களும் சீரமைக்கப்பட்டன நன்றாக உணர முடிகிறது காந்தாத்தல் செலுத்துவதனால ஏற்படக்கூடிய தீர்வு இப்ப வருஷம் போல உணர்றீங்க ஒரு உணர்வாக இருதயம் ஈரல் மத்த இறங்களுக்கெல்லாம் ரெத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்றோட்டம் உயிரோட்டம் காந்த ஓட்டம் எல்லாம் சீரமைக்கப்பட்டன கைகளுக்கு போதிய பலம் வந்துவிட்டது இப்பொழுது உங்கள் மனதை கழுத்தில் செலுத்த வேண்டும் கழுத்து சதைகள் நரம்புகள் எல்லாவற்றிலும் இப்பொழுது மனத்தின் மூலமாக காந்த ஆற்றலை செலுத்துகிறீர்கள் ரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்றோட்டம் உயிரோட்டம் காந்த ஓட்டம் Oh, you என்னுடைய இயக்கம் இன்று முதல் கொண்டு ஒரு புதுமைப்படுத்தப்பட்டுள்ளது நல்ல நினைவாற்றலும் சிந்திக்கும் திறமையும் இனிமே அதிகமாக வந்து கொண்டே இருக்கும் மூளையில இயங்கிக் கொண்டு இருக்கின்றன தலைக்கு ஓய்வு கொடுத்தாச்சு இப்ப கழுத்துக்கு வாங்க கழுத்துக்கு ஓய்வு இருந்து நல்ல ஓய்வு எல்லா சிறிகளும் ஓய்வு பெற்று விட்டன உங்களுக்கு தூக்கம் வருகிறது ஆரோக்கியமான தூக்கம் இது இந்த தூக்கம் மனவளம் உலைகளோ எல்லாம் அழிக்க வல்லது இப்ப தூங்க ஆரம்பிக்கிறீங்க தூக்கம் சிறிது சிறிதாக வந்து கொண்டே உடல் நலமும் அமைதியும் உடல்லமும்ன அமைதியும்ன நிறையும் நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கின்றீர்கள் ஆரோக்கியமாக இருக்கின்றீர்கள் இன்று முதல் கொண்டு எப்பொழுதுமே இந்த மகிழ்ச்சியும் உடல் நலமும் மேம்பாண்ட சிறப்பாக வாழ்வீர்கள் வாழ்கிறீர்கள் ரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்று ஓட்டம் இவர்களெல்லாம் நன்றாக இப்போ இயங்குகின்றன எல்லா உறுப்புகளும் இயங்க தயாராக இருக்கின்றன மெதுவாக கைகளை அசைத்தவும் விரல்களை அசைத்து பாருங்க விரல்களை அசைக்கணும் கால் மெதுவாக ஆட்டி கால் விரல்களை அசைச்சு பாருங்க கால்கள் ரெண்டையும் ஒரு புறமாக இப்படியும் அப்படியும் அசையுங்க உடல் நலமாக இருக்கிறது மனம் நிறைவாக இருக்கிறது இப்பொழுது எழுந்திருக்க தயாராக இருக்கீங்க மெதுவாக வழக்கை திருப்பி மே கொண்டு வந்து இடக்கை ஊந்தி அப்படியே எழுந்துங்க வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன்